Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டையும் இலை அடையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி சேர்த்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்துட்டு அரிசி மாவு தான் போட போகிறேன். அதுக்காக தான் தண்ணியை கொதிக்க விடலாம் கொஞ்சம் நேரம். நம்ம தேவைக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சுங்க. கொதித்ததுமே நான் வந்து இந்த மாவை கொட்டிட்டேன். இந்த மாவை பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஹவர் ஊற வச்சு காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மாவு. இது வந்து நம்ம குக்கரில் ஆவி போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ எடுத்துகிட்டு வந்தோடனே இது இப்போ நான் அந்த தண்ணி கொதிச்சதில் இதில் நம்ம போடுறோம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடில் நம்ம குழைக்கலாம், பிசையலாம். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி விடுங்க. அப்போ தான் அது நல்லா சாஃப்டாகும் அந்த மாவு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விடலாம். இப்போ நம்ம தேங்காய் துருவிட்டு வெல்லத்தை நம்ம சீவி போட்டுட்டோம். தேங்காவும் சீவி போட்டிருக்கோம். இதில் சீரகமும் ஏலக்காவும் போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாவு குழைச்சாச்சு. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ வந்துட்டு நம்ம இலையை வந்துட்டு தட்டி போட்டுடலாம். இலையில இந்த மாவை ரெண்டு விதமாக செய்கிறேன். இலையில ஒன்றும், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி செய்கிறேன். ரெண்டு விதத்தில் நான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறது. இது இலை இலை அடை பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இலையோட வாசனை இருக்கும். அதனால் இதில் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த இலையோட டேஸ்ட்டு. அதனால தான் இதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதாரண கொழுக்கட்டை நம்ம செய்கிற மாதிரி கையில் பிடிக்கிற மாதிரி கொழுக்கட்டையும் தான் செய்கிறேன். ரெண்டு விதமான கொழுக்கட்டை தான். அவ்வளோதான். இதில் வந்துட்டு பெரட்டி இந்த மாதிரி தட்டிட்டு நான் ஒரு பாதியில் நம்ம இந்த வெல்லத்தையும் தேங்காவையும் துருவி இப்படி மடித்து விட்டால் போதும், முடிஞ்சு போயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம மடித்து விட்டுடலாம். இது கேரளா ஸ்டைலில் வந்துட்டு சொல்லுவாங்க, ஏலாடன்னு சொல்லுவாங்க. இது கேரளா ஸ்டைலில். இங்கே வந்துட்டு நம்ம கொழுக்கட்டை சாப்பிட்றோம். அது அங்கே வந்துட்டு இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க, ஏலாடையில் தான் சாப்பிடுவாங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு விதமாக காமிக்கிறேன். இது நம்ம ஊர் ஸ்டைலில் இப்படி தான் செய்வாங்க இலை அடை. இது வந்து கோதுமையிலோட செய்வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த இலையில செய்யும்போது நமக்கு வந்துட்டு அந்த இலையோட வாசனை வரும். அதுக்காக தான் இது நல்லா இலையில செய்கிறது. ஊர்லெல்லாம் அப்படி தான் நிறைய வாழை இலை தானே இருக்கும். அதனால் இலைய எடுத்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இதை அப்படியே மடித்து விடலாம். இதை மாதிரி எல்லாத்தையும் மடித்து விட்டுடலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம வந்து கையில் கொழுக்கட்டை பிடிப்போம்ல, அது எல்லாருக்கும் தெரியும். அதனால நான் காமிக்கலை. இப்போ நான் வந்துட்டு இலை வச்சுட்டு அதில் வைக்கிறேங்க. ஏன் இலை வச்சுட்டு வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இலையோட டேஸ்ட்டு கிடைக்கும், அந்த வாழை இலையோட டேஸ்ட்டு. அதுக்காக தான். இதை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இலையை போட்டு வைங்க, அப்போ டேஸ்ட்டு கூடும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இல்லைனா தட்டில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்துட்டு நம்ம இலை அடை வைக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு தட்டு வச்சுட்டு இலை அடை வைக்கலாம். இலை அடை பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணுற பாகம் வந்துட்டு மேலே வரும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு வெல்லம் வந்துட்டு உருகி கீழே ஊற்றாது இப்படி வச்சோம்னா. இல்லைன்னா நம்ம ஓப்பன் பண்ணுற பாகம் கீழே வச்சோம்னா உருகி கீழே எல்லாம் ஊற்றிடும். அதுக்காக தான் இப்படி வச்சிருக்கோம். இந்த வெள்ளெல்லாம் வெளியே போகாது, அதுதான் இப்படி திருப்பி வைக்க சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த வெள்ளெல்லாம் அப்படியே இருக்கும், வெள்ளெல்லாம் போயிருக்காது. இப்படி திருப்பி வச்சோம்னா வெள்ளெல்லாம் அப்படி உருகி வந்துடும். அதுக்காக தான். இப்போ நல்லா சாஃப்டான இலை அடையும் ரெடி ஆயிடுச்சு, கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பொறுமையோடு பார்த்த லைக்கு போட்டு கமெண்ட் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.